Karur இல் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கூட்டத்தில் பவர் கட் செஞ்சது யாரு? பிரேத பரிசோதனை எப்படி ஒரே நாளில் முடித்து வைக்கப்பட்டது? தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் மீது செருப்பு எய்தது யார்? இவ்வளவு ட்ரோன்கள் சுத்தியும் இன்னும் முழுமையான வீடியோக்கள் பெறப்படவில்லையா? எதனால்? அங்கிருக்கும் கடைகளில் ஒன்று கூட சிசிடிவி கேமராக்களோ ட்ரோன்களின் மூலம் கிடைத்த ஃபூட்டேஜ்களின் மூலியமாகவோ இன்னுமே முடிவுகள் எட்டப்படவில்லையா? எதனால்? முன்னேற்பாடுகளின் குறைபாடுகள் தமிழக வெற்றி கழகத்தினுடையதா இல்லை ஆளுங்கட்சியினுடையதா? 12 மணிக்கு வரக்கூடிய விஜய் அவர்கள் ஏன் 7 மணி வரை வர முடியாத நிலை ஏற்பட்டது? இது தானாக அமைந்ததா இல்லை திட்டமிட்டு செய்யப்பட்டதா? குழந்தைங்க, பெரியவங்க, சின்னவங்க, பெண்கள், முதியவர்கள் அப்படின்னு சொல்லி அத்தனை பேரும் வந்ததுக்கு காரணம் என்ன? இவர்களுடைய அறியாமையின் வெளிப்பாடா இல்லை தமிழக வெற்றி கழகத்தின் ஏற்பாடா என்பதை தெளிவாக காண்போம். எனக்கு நீங்கள் ஆதரவளிக்க விரும்பினால் ஒரு சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க, பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கோங்க, கமெண்ட்ஸில் விவாதிங்க.